ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு கமர்ஷியல் ஃப்ளாட்டை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துக்கிடுவோம். இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா மேலச்செவலுங்கிற இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஃப்ளாட் வந்து மேலச்செவல்லேருந்து கரிசப்பட்டி, அதாவது பார்த்திங்கன்னா களக்காடு போகிற ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. இதுதான் மேலச்செவல் ஜங்ஷன். அந்த மேலச்செவலுக்கிட்ட நம்ம போய்கிட்டு இருக்க ஊர் இது. வாரச்சந்தை, திங்கட்கிழமை தோறும் இங்கே காய்கறி சந்தை போடுறாங்க. மேலச்செவல் சந்தை எல்லாமே இருக்குது. இந்த ரோடு பார்த்திங்கன்னா நேராக அம்பாசமுத்திரம் போகிற ரோடு. அப்படி நம்ம ரிவர்ஸ் வந்தோம்னா பின்னாடி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நேராக மேலப்பாளையம், பாளையங்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இந்த ரோடு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது பாளையங்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டில், திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அம்பை ரோடு, இந்த ரோடு தான் மெயின் ரோடு. இந்த ரோடு தான் உங்களுக்கு மெயின் அதிகமாக யூஸ் ஆகிக்கிட்டு இருக்க ரோடு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு மெயின் ஏரியா அந்த மேலச்செவல் ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் சைடில் கரிசப்பட்டி ரோடு, அதாவது களக்காடு போகிற ரோட்டில் மெயின் ரோட்டு மேலேயே இந்த ஃப்ளாட் வந்து அமைஞ்சிருக்குது. இருபது சென்ட்டுங்கிற கூடிய ஃப்ளாட்டு. இந்த ஃப்ளாட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் வருது. இது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு கிராம வங்கி. இந்த கிராம வங்கிக்கு அடுத்தால லெஃப்ட் சைடில் ஒரு ரோடு கட் ஆகும். அந்த ரோட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. இதுதான் அந்த கார்னர். ஸ்ட்ரைட்டாக போனால் அம்பை ரோடு, இது வந்து கரிசப்பட்டி ரோடு. இதுலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர்லேயே நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து வந்துடும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா குறைஞ்ச விலையில் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குனாலும் சரி ஒரு கமர்ஷியல் பிளாட்டு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. கமர்ஷியல் பிளாட் நம்ம பாளையங்கோட்டை சர்க்கிள்லையோ இல்லை திருநெல்வேலியிலையோ உங்களுக்கு எந்த அவுட்டர்லையும் பார்த்தாலும் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டு எயிட் லேக்ஸு கம்மியாக கமர்ஷியல் பிளாட் கிடையாது. இந்த ஃப்ளாட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான். ஆனால் இருபது சென்டாக இருக்குது. இருபது சென்டாக தான் மொத்தமாக எடுக்கணும். பார்த்திங்கன்னா அஞ்சு சென்டாக நாலு ஃப்ளாட்டு, நாலு ஃப்ளாட்டு சேர்ந்து தான் ஒரே ஆள் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க தான் சேல் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு பக்கம் ரோடு கிடைக்கும். அதில் இந்த இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த மெயின் ரோடு ஃபேஸிங்கும் கிடைக்கும். இதுலேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஃப்ளாட் ரோடும் கிடைக்கும். மொத்தம் மூணு பக்கம் ரோடு கிடைக்கும். இந்த ரோட்லேருந்து ஜஸ்ட் நம்ம அந்த கார்னர்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தான். பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, நிறைய குடியிருப்புகள் எல்லாமே இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு நீங்கள் கமர்ஷியலாக யூஸ் பண்ணனா கூட பண்ணிக்கலாம். இந்த ஃப்ளாட்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டு புதுசாக இப்போ உங்களுக்கு லே போட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ளாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உள்ள லே அவுட்டு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. இதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் அந்த ஃப்ளாட் வந்து வருது. ரோட்டு மேலேயே வந்துடும். இதான் பார்த்திங்கன்னா அந்த main road, Kalakkad Karisapatti main road. இந்த ரோட்டில் ரைட் சைடில் நம்ம ப்ராப்பர்ட்டி வந்து வருது. இடம் பார்த்திங்கன்னா எல்லாமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே இருக்குது. வேணும் நீங்கள் வே வரையில் உங்களுக்கு நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கல்லுலேருந்து எல்லாமே அளந்து காமிச்சிருவாங்க. இந்த ரோடு ஃபேஸிங் கிடைக்கும். அதுதான் ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் ரெண்டு சைட்லேயுமே உங்களுக்கு இருபது அடி ரோடும் வந்துடும், ஃப்ளாட் ரோடும் வந்துடும். மூணு பக்கம் ரோட்டோட உங்களுக்கு நாலு ஃப்ளாட்டு சேர்ந்து உங்களுக்கு இருபது சென்ட் இருக்குது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலைக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு தான் விற்பனைக்கு வந்திருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி தரோம். நீங்கள் எப்போ வேணாலுமே சைட் விசிட் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ்டு ஃப்ளாட், அதாவது பார்த்திங்கன்னா கமர்ஷியல் பிளாட் இல்லாமல் உங்களுக்கு ரெசிடென்ஷியல் பிளாட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, வீடு கட்டினாலும் சரி, இதுக்கு ஆப்போசிட்டில் நமக்கு டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு ஒன்றேகால் லட்ச ரூபா தான்.
அது ரெண்டே முக்கால் சென்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. அதுவுமே உங்களுக்கு வீடியோ நம்ம காமிச்சிருப்போம். இந்த ஃப்ளாட் வந்து இந்த இடத்துல தான் வருது. கரெக்டாக உங்களுக்கு இருபது சென்ட் நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருபது சென்டாக தான் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஒரு பத்து சென்டாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ரெண்டு நாலு ஃப்ளாட்டுங்கிறத ரெண்டு ஃப்ளாட்டாக பிரிச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த ஃப்ளாட்லேருந்து நம்ம அந்த நம்ம ரெசிடென்ஷியல் ஃப்ளாட்டு பார்க்க போகிறோம். இதுலேருந்து கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். லெஃப்ட் சைட்லேயே பார்த்திங்கன்னா டிடிசிபி அப்ரூவ் ஃப்ளாட், அதாவது பார்த்திங்கன்னா பூங்கா நகர்னு ஒரு லேஅவுட் இருக்கும். இதுதான் அந்த லேஅவுட்டு. இது உள்ள பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்குனாலும் சரி, உள்ள வீடு கட்டுறதுனாலும் சரி. ஆனால் இப்போ உடனே உங்களுக்கு பண்ண முடியாது. இது ஒரு பையன் தான் ஸ்லோவாக தான் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த ஆர்ச் மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே தான் லேஅவுட் வந்து வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட் ஃப்ளாட்டு தான் வரும் எல்லா ஃப்ளாட்டுமே. ஆனால் டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு ஒரு சென்டோட ரேட்டு ஒன்றே கால் லட்ச ரூபா வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு, தனிப்பட்டா எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். நீங்கள் இந்த commercial plot வேணும்னாலும் சரி, இந்த மாதிரி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் வேணும்னாலும் சரி, வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி தரோம். இந்த மாதிரி low budget property எல்லாமே நம்ம சேனலில் நிறைய போட்டிருப்போம். ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். எல்லாமே நம்ம காமிக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் ஓனரோட இதுங்கிறதால எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் கமிஷன் எதுவுமே இருக்காது. சைட்டும் நீங்கள் எப்போ வேணாலுமே வந்து பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், Tirunelveli சர்க்கிளில் பார்த்திங்கன்னா நிறைய நம்ம D T C P approved plot investment பர்பஸ்னாலும் சரி, வீடு கட்டி குடிக்கிறதுனாலும் நிறைய ப்ராப்பர்ட்டி எல்லாமே போட்டிருப்போம். அதில் அவைலபிள் ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாலேருந்து டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் நம்மகிட்ட இருக்குது. அதே மாதிரி தவணை முறையிலையும் ஃப்ளாட்டுகள் இருக்குது. டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டு வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக அந்த commercial ஃப்ளாட்டை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த commercial ஃப்ளாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எப்போனாலுமே வந்து இந்த சைட் விசிட் பண்ணி இதை நீங்கள் எடுத்துக்கிடலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு commercial ஃப்ளாட்டுங்கிறது ரொம்ப ரேர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.